அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஐநூற்றி பதிமூணிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தி நாலு வரை மொத்தம் முப்பத்தி ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். புறநடுவொடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறந்தலை நடுவொடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற நடுமுதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெரும் ஜோதி. கருதக நடுவொடு கடை அணைந்து அகமுதல் அருளுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தனி அக நடுவொடு தலை அணைந்து அகக்கடை அணியுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடு புறக்கடை அணைந்து அகப்புறமுதல் அகமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடு புறந்தலை அணைந்து அகப்புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெரும் ஜோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறப்புற கடைமுதல் புணர்ப்பால் புறப்புற அறக்கணம் வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறத்தியல் கடைமுதல் புணர்ப்பால் புறத்துறும் அறக்கணம் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புற கடைமுதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் மேலே சொன்ன இந்த முப்பத்தி ரெண்டு வரிகளில் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாங்க? அகநடு, அகக்கடை, அகப்புறநடு, அகப்புறக்கடை, புறநடு, புறக்கடை, புறப்புறநடு, புறப்புறக்கடை போன்ற வார்த்தைகளெல்லாம் போட்டு முப்பத்தி ரெண்டு வரிகளில் பாடியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வேறு எந்த ஒரு அருளாளர்களும் இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தவே இல்லை. வள்ளல் பெருமானும் வேறு எங்கேயும் உபயோகப்படுத்தலை. ஆனால் இந்த இடங்களில் வந்து இந்த வரிகளெல்லாம் உபயோகப்படுத்தி இறைவன் வந்து இந்த பிண்டத்தில் எங்கே காரியப்படுறான், எப்படி காரியப்படுறான்னு சொல்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை எல்லாம் போட்டு பாடியிருக்கிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தது பஞ்சபூதங்களை விரிவை வந்து சென்ற பதிவுகளில் ஒரு அஞ்சு ஆறு பதிவுகளில் பஞ்சபூதங்களை பற்றி விரிவாக நம்ம பார்த்தோம். இப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இறைவன் பிண்டத்தில் எப்படி காரியப்படுறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. சரி, இந்த வார்த்தைகள் எப்படின்னா இதுக்கு நம்மளுக்கு வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். கடவுள் வந்து அண்டத்தில் நான்கு இடங்கள்லையும் பிண்டத்தில் நான்கு இடங்கள், மொத்தம் எட்டு இடங்கள் காரியப்படுறான் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். அது என்னன்னு ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்த்துட்டு அவர் சொன்ன அந்த அகநடு, அகக்கடை, புறநடு, புறக்கடை இதுக்கு வந்து சின்னதாக ஒரு விளக்கத்தை பார்த்துட்டு மொத்தமாக இதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்து இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். இது வரைக்கும் அந்த முப்பத்தி ரெண்டு வரிகளுக்கும் என்ன அவர் வந்து என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்றத வந்து மொத்தமாக ஒரு ஒரு விளக்கமாக பார்த்துட்டு அப்படியே நிறைவு செய்யலாம். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடவுள் காரியப்படக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா நாலு விதமாக சொல்கிறாங்க. அகம், அகப்புறம், புறம், புறப்புறம். இந்த அகம்ன்றது வந்து அண்டத்தில் வந்து அக்னி, பிண்டத்தில் வந்து ஆன்மா. அகப்புறம் வந்து அண்டத்தில் வந்து சூரியன், பிண்டத்தில் வந்து ஜீவன். புறம் அப்படின்றது வந்து அண்டத்தில் வந்து சந்திரன், பிண்டத்தில் வந்து கரணங்கள் என்று சொல்லக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம். புறப்புறம் அப்படின்றது வந்து அண்டத்தில் வந்து நட்சத்திரங்கள், பிண்டத்தில் வந்து இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி. சரி, இந்த ஐந்து. சரி, இப்போ புறம் என்கின்ற இந்த கரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம், இந்த அஞ்சு. இந்த அஞ்சில் மனம் வந்து முதல், இந்த உள்ளம்ன்றது வந்து கடை, இந்த சித்தம்ன்றது வந்து நடுவில் இருக்கிறதுனால வந்து அது வந்து புறத்தில் உள்ள நடு, அது புறநடு. சரி, இப்படி ஒரு விளக்கம். அப்புறம் வந்து என்ன பண்ணலாம், புறத்தலை அப்படின்றது வந்து அறவழி வந்த மனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நடு அப்படின்றது வந்து திரிகரணம் என்கின்ற மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றில் நடுவாகிய வாக்கு, அதை எடுத்துக்கலாம். கடை வந்து திரிகரணத்தில் கடையாகிய செயல், நல்ல செயல், தீய செயல், ஒரு கடை அப்படின்னா நல்ல செயல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய அந்த உள் விளக்கமாக இருக்குது. அப்புறம் வந்து அகப்புறம் அப்படின்றது வந்து ஜீவன் நம்மளுக்கு தெரியும். நடு அப்படின்றது வந்து சிற்சபை. கடைன்றது வந்து நான்காவது நிலை, அதாவது மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவ நிலைகள் வந்து எப்படி இருக்குது? நனவு நிலை, கனவு நிலை, தூக்க நிலை, துரிய நிலை. இந்த நான்காவது இந்த தூக்க நிலையான அந்த துரிய நிலையத்தான் வந்து அவர் வந்து கடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புறம் முதல் அப்படின்றது வந்து மனம். சரி, அகப்புற நடு அப்படின்றது வந்து ஜீவாகாசமாகிய சிற்சபை. முதல் அப்படின்றது வந்து மனம். புறக்கடை அப்படின்றது வந்து கரணங்களில் கடைசியாக உள்ள உள்ளம், அதைத்தான் வந்து புறக்கடை. அப்புறம் வந்து அகம் அப்படின்றது வந்து ஆன்மா. நடுன்றது வந்து சபை. அகநடுன்றது வந்து ஆன்மா காசம். இங்கே வந்து கடை அப்படின்றது வந்து துரியாதீதத்தை குறிக்குது. சரி, தனி அகநடு அப்படின்றது வந்து சாந்தம் நிறைந்த ஆன்மா காசம். தலை அப்படின்னா ஆன்மா, அகக்கடைனா ஆன்ம அறிவு. அப்படியே பார்த்துட்டே வந்தாச்சு. புறத்தலை அப்படின்றது வந்து புறமாகிய கரணங்களில் தலையானதாகிய மனம். அகப்புறக்கடை அப்படின்றது வந்து ஜீவ அறிவு. அகப்புறம் முதல் அப்படின்னா ஜீவன். ஸோ இந்த விளக்கங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அகப்புற நடு அப்படின்னா ஜீவ ஒளி, பறை ஒளி. அகநடுன்னா ஆன்மாகாசம் அல்லது ஆன்ம ஒளி. இந்த மாதிரி இந்த விளக்கங்களெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம இப்போ வந்து பொருள் பார்க்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் வரியிலிருந்து இப்போ பதினாறு வரிகளுக்கு உண்டான, அதாவது முப்பத்தி ரெண்டு வரிகளுக்கு உண்டான இந்த விளக்கத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது எந்த செயலையும் தீர்மானிக்கக்கூடிய சித்தத்துடன் கடை எனப்படும் உள்ளமாகிய அறிவு கூடி நிற்குமே ஆனால் ஒரு முதலாகிய நல்ல மனம் தர்ம வழி, நேர்மை வழி, நீதி வழி ஆக அடையும் என்று வகுத்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. அப்புறம் அறவழி உற்ற நல்ல மனதின் தூய எண்ணங்கள் வாக்கின் மூலம் வெளிப்படும்படி செய்தால் ஒரு கடையாகிய நற்செயல்கள் அறவழியிலே அமையும். இது வந்து ரெண்டாவது பாடலுக்கு உண்டான ரெண்டாவது வரிகளுக்கு உண்டான விளக்கம். சரி, ஜீவாகாசமாகிய சிற்சபையில் துரிய நிலை அனுபவம் ஏற்படும் போது மனமானது நம் வசம் அகப்படும். சரி, ஜீவாகாசமாகிய சிற்சபையில் மனம் சேர்ந்துவிடும் சமயம் புறக்கடையாகிய உள்ளம் எனும் அறிவு நம் வசம் அகப்படும். அதாவது மனம் வசப்படும் போது அந்த ஜீவாகாசமாகிய உள்ளம் எனும் அந்த புறக்கடையாகிய உள்ளம் எனும் அறிவு நம் வசப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஆன்மாகாசத்தில் துரியாதீத நிலை அனுபவம் சேரும்போது அகம் முதலாகிய ஆன்மா அருள் அடையும். சாந்தம் நிறைந்த உள்ளமெனும் ஆன்மாகாசமாகிய பொற்சபையில் அருள் பெற்ற ஆன்மாவானது சேர்ந்தவுடன் ஆன்ம அறிவு தரி தரிக்கும். அகம் என்கின்ற ஆன்மாவானது நடு எனும் சபையாகிய ஆன்மாகாசத்தில் புறக்கடை என்னும் உள்ளத்துடன் இணையும் சமயம் அகப்புறம் முதலாகிய ஜீவன் நம் முன், அதாவது அகத்திலேயே அடையும். அகம் எனும் ஆன்மாவானது நடு எனும் சபையில் புறத்தலை எனும் நல்ல மனதுடன் இணையும் போது அகப்புறக்கடை எனும் ஜீவ அறிவு விரிவடையும். ஆன்ம ஒளி அதனால் ஜீவ ஒளியாகிய பறையொளி, அதாவது மன ஒளி அகத்திலே அற்றுப்போகும். ஜீவ ஒளியினால் நாமே அணிந்து கொண்டிருந்த சித்தமானது நம் வசம் அகப்படும். நம்முடைய கண் பார்வையானது காமம் கலந்த பார்வையா, குரோதமான பார்வையா, கனிவான பார்வையா என்பது அகத்திலே உள்ள சித்தத்தின் வெளிப்பாடாகும். எனவே நம் வசம் அகப்பட்ட சித்தத்தின் விளைவு என்னவெனில், நம்முடைய கண் பார்வையானது தீயன அற்று தரும நீதி உறுமாறு அமைத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சொல்வதற்கு அரிதாகிய எங்கும் வியாபகமாய் விரிந்துள்ள குறைவென்பதே இல்லாத நிறைவான பாரபட்சமற்ற நடு என்னும் நிலை கொண்டு ஆன்ம ஒளியை வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறத்தே எதனையும் வெளிப்படுத்துவதற்கு முன்பாக மனத்துடன் அறிவை சேர்ப்பித்து இயக்கினால் வெளிப்படும் வாக்கு செயல் அனைத்தும் தர்ம வழியில் விளங்கும். சரி, அகப்புறக்கடையாகிய ஜீவ அறிவுடன் முதலாகிய அருள் சேரும்போது அந்த கணத்திலேயே ஜீவன், ஜீவ ஒளி, ஜீவ அறிவு முதலியன அகத்திலே அடையும். அகக்கடை என்கிற ஆன்ம அறிவுடன் முதலாகிய அருள் கலந்துவிட ஆன்மா, ஆன்ம ஒளி, ஆன்ம விளக்கம் முதலியன அனைத்தும் அகத்திலே விளங்கும்படி வகுத்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த முப்பத்தி ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைய பதிவில் நம்ம வந்து இந்த ஐம்பூதங்களின் கலப்பை பற்றி பார்க்க போகிறோம் ஒரு பத்து வரிகளில். அதோட இந்த ஐம்பூதங்களின் இந்த தொகுப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் பார்த்தது மாதிரி சாதாரண வரிகளாக தான் மீதி உள்ள வரிகள்லாம் இருக்கும். அதை அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு போகலாம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.